ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மருவு ஊர்ப்பெயர்கள். இது வந்து TNPSC தமிழில் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். ஆற்றூர்னா ஆத்தூர்னு சொல்லுவாங்க. இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சேலையூர்னா சேலம்னு சொல்லுவாங்க. கொடைக்கானல்னா கோடை, இது திண்டுக்கல்ல இருக்குது. மணப்பாறைனா மணவை. கருவூர்னா கரூர், ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கரன் கோவில்னா சங்கை. பரமக்குடினா பரம்பை. விருதுநகர் விருதை. அம்பாசமுத்திரம் அம்பை. அறந்தாங்கி அறந்தை. சிங்காநல்லூர் சிங்கை. அலங்காநல்லூர் அலங்கை. இதில் ஜல்லிக்கட்டு விடுவாங்க, உங்களுக்கு தெரியும். சிங்களாந்தபுரம் சிங்கை. மயிலாடுதுறை மயூரம். சேந்தமங்கலம் சேந்தை. திருவண்ணாமலை அருணை, அருணகிரிநாதர்னு சொல்லுவோம் நம்ம. சோழிங்கநல்லூர் சோளிங்கர். கருந்தட்டைக்குடி கரந்தை. கரிவலம் வந்த நல்லூர் கருவை. ராமநாதபுரம் முகவை. நாகர்கோவில் நாஞ்சி. திருத்தணி தணிகை. முருகனோட ஆறுபடை வீடுகளில் ஒன்றானது திருத்தணி. வேதாரண்யம் வேதை. இதை திருமறைக்காடு என்றும் அழைக்கலாம். திருச்செந்தூர் செந்தூர். திருச்சீரலைவாய் அலைவாய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே அலை வருது கடல்ல இருந்து, அதனால அப்படி சொல்றாங்க. உசிலம்பட்டி உசிலை. தர்மபுரி தகடூர். தகடூர்னா என்ன? அதியமானோட தலைநகரம். ஓகேவா? பழனி திரு ஆவினன்குடி. இது திண்டுக்கல்ல இருக்கு. முருகனோட ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு. காஞ்சிபுரம் காஞ்சி. பாளையங்கோட்டை பாளை. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. சிதம்பரம் தில்லை. தில்லை நடராசர் கோவில்னு நம்ம சொல்லுவோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. அருப்புக்கோட்டை அருவை. சேதுராயன் புத்தூர் சேராத்து. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி குருகை. திருவாரூர் ஆரூர்னு சொல்வோம். உறையூர் உறந்தை. மயிலாப்பூர் மயிலை. வண்ணாரப்பேட்டை வண்ணை. பூவிருந்தவல்லி பூந்தமல்லி சென்னையில் இருக்கு. மன்னார்குடி மன்னை. 3 சுழி இன் வந்தாலும் ஒன்று தான், 2 சுழி இன் வந்தாலும் ஒன்று தான். வானவன் மாதேவி மானாம்பதி. திருநின்றவூர் திண்ணனூர். புதுக்கோட்டை புதுகை அல்லது புதுமைன்னு அழைக்கலாம். புதுச்சேரி பாண்டிச்சேரி அப்படின்னு வந்துச்சுன்னா புதுவை. தஞ்சாவூர் தஞ்சை. கும்பகோணம் குடந்தை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. சோழநாடு சோநாடு. நாகப்பட்டினம் நாகை. பைம்பொழில் பம்புலி. உதகமண்டலம் ஊட்டி அல்லது உதகை. செங்கற்பட்டு அப்படின்னா செங்கை. கோவன்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூர் அல்லது கோவை. திருநெல்வேலி நமக்கு தெரியும் நெல்லை. தேவகோட்டைனா தேவோட்டை.
திருமால் குன்றம் அழகர் மலை, நெடுவேல் குன்றம் சுருளிமலை, திண்டுக்கல் திண்டீஸ்வரம்னு சொல்லுவாங்க. இவ்வாறு இலக்கண நெறிமுறைகளிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். கோவை, தஞ்சை இந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குது. இதை படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் நீங்கள் கட் அண்ட் ரைட்டு அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? Thank you.